சில ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியாவிலேயே அதிக போதை பொருட்கள் பயன்படுத்துகின்ற மாநிலம் அதன் பிறகு இப்போ தான் முதன்மை மாநிலம் சாராயம் விளக்க அமைச்சர்கள் கிடையாது மது குடிக்கிற அமைச்சர்கள் பெண்களுக்கு பாதுகாப்பு ஒரு துளியில் கிடையாது கல்வித்துறையில படுதோல்வி ஒரு விளம்பரம் மட்டும் கல்வியில் சிறந்தது தமிழ்நாடு விளம்பரம் இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு கோவையில் விமான நிலையம் அருகில் ஒரு பெண் கொடூரமான முறையில் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கிறார் ஒரு கல்லூரி படிக்கின்ற பெண் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்குன்னு எதுவும் கிடையாது சந்தி சிரிக்கிறது இந்த சட்டம் ஒழுங்கு முதலமைச்சர் கையில் இருக்கிறது இது ஏதோ ஜஸ்ட் ஒன் அந்த இன்சிடென்ட் சொல்ல முடியாது மூணு பேரை கைது பண்ணியிருக்கிறாங்க என்னன்னா அவங்க குடிபோதையில் இருந்தாங்கன்னு ஒரு காரணம் சொல்றாங்க குடிபோதையில் மட்டும் இல்ல மற்ற போதைப் பொருட்களும் பயன்படுத்தி இருக்கிறாங்க செய்தி வந்துட்டு இருக்கு சில ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியாவிலேயே அதிக போதை பொருட்கள் பயன்படுத்துகின்ற மாநிலம்னா பஞ்சாப் அதன் பிறகு கேரளாவா இருக்குது இப்போ தான் முதன்மை மாநிலம் காவல்துறை முதலமைச்சர் கையில இருக்கு கடந்த டிசம்பர் மாதம் தான் அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு பெண் முறையில் பாலியல் வன்கொடுமை யார் திமுக மிருகம் நாடு ஐந்து மாதத்திற்கு முன்பு ஆரப்பாக்கம் என்ற கிராமம் கும்மிடி அருகில் ஆரப்பாக்கம் கிராமத்தில் எட்டு வயசு சிறுமி குழந்தை அதை ஒருத்தர் ஒரு கொடூர மனித மிருகம் அசாம்ல இருந்து வந்து ஆந்திராவில் வேலை செஞ்சுட்டு இருக்கான் ஆமா இங்க தமிழ்நாட்டில் வந்து அந்த குழந்தைய வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சு ரொம்ப மோசமான ஒரு நிகழ்வு அதெல்லாம் இதுல நிறைய இது போன்ற சம்பவங்கள் வெளியில சொல்லல சொல்ல மாற்றாங்க அந்த குடும்பம் பேர் போயிடும் அந்த பெண் பேர் கெட்டு போயிடும் இப்ப சொல்லல அன்றாட நிகழ்வுகளாக பெண்களுக்கு பாதுகாப்பு சுத்தமா கிடையாது ஏன் பாதுகாப்பு இல்ல நீங்க அளவுக்கு அதிகமா மது மது கடைகளை திறந்து மது குடிங்க குடிங்க குடிங்கன்னு சொல்லி தீபாவளியில எட்நூத்தி

இது போன்ற மனித மிருகங்கள் உருவாக்கப்படுகிறார்கள் இதனால தான் இது போன்ற நான் நடக்குது பெண்களுக்கு பாதுகாப்பு ஒரு துளியல் கிடையாது தமிழ்நாடு மிக மிக மோசமான ஒரு கட்டத்தில் நம்ம இருக்கிறோம் இந்த தேர்தலில் திமுக படுதோல்வி அடைய போகுது அது மாற்று கருத்தே கிடையாது நான் நூறு நாள் நடைப்பயணத்தில் தமிழ்நாடு முழுவதும் நான் பார்த்துட்டேன் மக்களுடைய மனநிலை நான் நல்லா புரிஞ்சு வச்சிருக்கிறேன் கோரடத்துலலாம் திமுக மீது மிகுந்த கோபத்தில் இருக்கின்றார்கள் சாதாரண கோவம் கிடையாது குறிப்பாக விவசாயிகள் விவசாய திட்டம் ஒன்று கூட செயல்படுத்தல நடைமுறைப்படுத்தல பெண்கள் அவ்வளோ கோபத்து இளைஞர்கள் ஒரு கோடியா அறுபது இளைஞர்கள் வேலை இல்லாமல் இருக்கிறாங்க அவங்களுக்கு வேலை திட்டம் இல்லை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தனியார் தொழில் நிறுவனங்களில் இருபத்தைந்து விழுக்காடு வேலை திட்டங்களை உள்ளூர் இளைஞர்களுக்கு நாங்கள் கொடுக்க சட்டம் கொண்டு வருவோம் என்று சொன்னார்கள் சட்டம் கொண்டு வருவோம்னு சொன்னாங்க சட்டத்தையும் கொண்டு வரல ஒன்னுட்டையும் கொண்டு வரல நாலரை வருஷம் ஆயிடுச்சு இதுக்கப்புறம் கொண்டு வர போறது கிடையாது ஒவ்வொரு துறையிலும் தோல்வி அறிஞ்சிருக்காது திமுக கல்வித்துறையில படுதோல்வி ஒரு விளம்பரம் மட்டும் கல்வியில் சிறந்தது தமிழ்நாடு விளம்பரம் மட்டும் சுகாதாரத்துறையில சொல்லக்கூட தேவையில்லை ஒண்ணுமே நடக்கல கிட்னி திட்டம் தவிர வேற நடக்கல வேளாண் துறை மைனஸ்ல போயிட்டு இருக்கு வளர்ச்சி தமிழ்நாடு வரலாற்றுல இது வரைக்கும் மைனஸ்ல வளர்ச்சி வேளாண் துறை வளர்ச்சி போனதே கிடையாது நீர் பாசு திட்டங்கள் இரிகேஷன் அதுதான் என்னன்னு கேள்வி கேட்டு இருக்காங்க கர்நாடகாவில் ஒரு திட்டத்துக்கு எழுபதாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு இருக்கிறாங்க அப்பர் கிருஷ்ணா இரிகேஷன் ஸ்கீமுக்கு எழுபதாயிரம் கோடி ரூபாய் ஒரு திட்டத்திற்கு ஆனால் இங்கே மொத்தமாக தமிழ்நாடு மொத்தமாக இது போன பிக்சம்பாடி ஒரு இரிகேஷன் ஸ்கீம் தான் அது மாதிரி எவ்வளோ திட்டங்கள் இருக்குது அதை பற்றி என்னென்ன விட தெரியாத முதலமைச்சரும் அதிகாரிகளும் அமைச்சர்களும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் தேர்தல் வந்ததுன்னா மக்களை ஏமாற்றி காசு கொடுத்து ஜெயிக்கணும்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க அது உறுதியாக தமிழ்நாடு ஒரு மிக மோசமான ஒரு கட்டத்தில் இருக்கிறது நிச்சயமாக மக்களுக்கு ஒரு ஒரு முடிவு காத்துட்ருக்காங்க தேர்தலுக்கு காத்துட்ருக்காங்க தேர்தல் வந்துன்னா திமுக சரியான பாடத்தில் வரணும்